ஹலோ வியூவர்ஸ், இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா Singapenne சீரியலோட ப்ரோமோ பற்றின விவகாரத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் நமக்கு முதல்ல என்ன காட்டியிருக்காங்கன்னா, பரபரப்பான இந்த சூழ்நிலை மகேஷ் சார் வந்து நம்ம அன்புக்கு வந்து கால் பண்ணுறாரு. ஆனந்தி அங்கே இருக்காங்களா அங்கே கேட்குற மாதிரி நமக்கு ஒரு வீடியோ காட்டியிருக்காங்க. இதில் என்னென்னா, ஆனந்தி சைடுலேருந்து இல்லை நான் இல்லைங்கிற மாதிரி சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு சொ காட்டியிருக்காங்க. அடுத்து இன்னொன்று என்ன காட்டியிருக்காங்கன்னா, இதில் வந்து அன்பு வந்து எந்த ஒரு வெளிப்படையும் எந்த ஒரு மறைவும் இருக்கக்கூடாதுங்கிறனால மகேஷ் சார் மேலே ஒரு அன்பும் ஒரு ஒரு பாசமும் ஒரு அக்கறையும் இருக்கனால அவங்க என்னென்னா இங்கே தான் இருக்காங்கங்கிறத ஓப்பனாக அவங்ககிட்ட சொல்லியிருக்காங்க. இதை ஆனால் மகேஷ் சார் எப்படி எடுத்துக்க போகிறாங்கிறத வந்து அவர் சூழ்நிலை வச்சு நம்ம பார்க்க போனால், ஒன்று அவன் வந்து இன்னும் அவளை லவ் பண்ணிக்கிட்டு இருக்கான், அந்த கண்ணோட்டத்தில் அவர் இருக்கார். ஆனந்தி அவங்களும் லவ் பண்ணுதாங்கிற இன்னொரு கண்ணோட்டத்துலேயும் இருக்கார். இதுக்கு இடையில கருணாகரன் வந்து மகேஷ் சார் பேசுகிறத கேட்டுக்கிட்டு இருக்கான். அவன் எதனால் கேட்குறாங்கிறத நம்ம பார்க்கணும்னா, ஒன்று இதை பற்றின விவகாரத்தை இவன் பெருசுபடுத்தலாம்னு நினைப்பான். இல்லைன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது கலகம் ஏற்படுத்தலாங்கிற ஒரு இதில் கூட எண்ணத்தில் கூட கருணாகரன் வந்து ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்கலாம். இல்லைன்னா இதை பற்றி வேற யார்கிட்டயாவது சொல்லி நம்ம ஒரு பெயர் வாங்கிடலாங்கனால அவன் ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்கலாம். இதில் பல விஷயங்கள் இருக்குது. இதை நம்ம அப்புறமா பார்த்துக்கிடலாம். அடுத்து என்ன நடக்குன்னா, மகேஷ் சார் வந்து கோபமாக ஆனந்திட்ட பேசுகிறாங்க. நீ கிளம்பி நில்லு, நான் ஹாஸ்டலில் உன்னை கொண்டு சேர்க்க போகிறேன் அப்படின்ட்டு ஸ்ட்ரிக்டாக ஒரு ஆர்டரோட அவங்க சொல்லுற மாதிரி நமக்கு காட்டியிருக்காங்க. ஆனால் ஆனந்தி இதுக்கு முழுக்க முழுக்க மறுப்பு தெரிவிக்காங்க. காரணம் என்னன்னா, ஆனந்திக்கு அன்பு மேலே விருப்பம் வந்துட்டுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த அன்பும் அவளை அதுக்கு அளவுக்கு அதிகமாக இருக்கனால அன்பை விட்டு விலக முடியாமல் அவனை வெளிநாட்டுக்கு அனுப்பவும் முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கான். இதில் எந்த சூழ்நிலை இதில் உண்மையிலே ஆனந்த் என்ன முடிவு எடுக்க போறாங்கிறதான் இந்த ஃபுல் எபிசோட கதையாக இருக்க போகுது. இதில் மகேஷ் சாருக்காண்டி அவள் முடிவு எடுக்க போறாளா, இல்லை அன்பு நம்மளை விட்டு போயிடக்கூடாதுங்கக்காண்டி முடிவு எடுக்க போறாளாங்கிறதான் இந்த ஃபுல் எபிசோடாக நமக்கு காட்ட போகிறாங்க. எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.